Sivagangai மாவட்டம் இளையான்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட தாயமங்கலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட தாயமங்கலம் விளக்கு ரோட்டில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இளையான்குடி வடக்கு ஒன்றிய செயலாளருமான சுப மதியரசன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் முகாமில் இளையான்குடி வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட கண்ணமங்கலம், காரைக்குளம், அரையனூர் ஊராட்சிகளை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். இந்த முகாமில் கண்ணங்குடி கூட்டுறவு சங்க தலைவர் சுப தமிழரசன், இளையான்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்மாறன், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் காளிமுத்து மற்றும் ஏராளமான அரசு துறை அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம பிள்ளைங்க தமிழ் மொழியில படிச்சாங்கன்னா அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மட்டும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழாக மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பிள்ளைங்க வந்து இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழாக நம்முடைய மாணவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. ஆய்வறிக்கையில் தனிநபருடைய வருமானம் தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது என்ற அந்த பெருமையை நம்முடைய தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. தந்திருக்கிறாங்க. ஒரு நூற்றாண்டை நம்ம பிரிச்சு சொல்லணும்னா எப்படி சொல்லுவாங்க? கிமு கிபி என்று சொல்லுவாங்க. ஒரு நூற்றாண்டை பிரிச்சு சொல்லணும்னா அதே போல மானாமதுரை தொகுதியுடைய வளர்ச்சியை நான் சொல்லணும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பாக, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்பாக அப்படின்னு நம்ம பிரிச்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் நம்முடைய மானாமதுரை தொகுதி பல்வேறு வளர்ச்சி அடைந்திருக்கு. நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. வீடு கேட்டு நிறைய பேர் இந்த மனுக்களை கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இந்த பட்டா மனுக்கள், வீடு கட்டுதல், ஆனால் வருகின்ற வருகின்ற பொதுமக்களை எந்த காரணமும் சொல்லி அனுப்பாமல் அவர்களுக்கு வேண்டிய அறிவுரைகளை.
கைப்புள்ள கைப்புள்ள கீழே உட்காந்துருக்க போது என்னால முடியல.